மிலாது நபியை முன்னிட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், விவரங்கள்.
மிலாடி நபி செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு அன்றைய தினம் விடுமுறை அறிவிப்பை டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மிலாடி நபி கொண்டாட்டத்தின் போது டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அளிப்பது வழக்கம். அந்த அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளும் வரும் செவ்வாய்க்கிழமை மிலாடி நபி தினத்தன்று விடுமுறை விட்டு டாஸ்மாக் நிர்வாகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே தலைமை ஆசிரியர் வீட்டில் மிளகாய் பொடி தூவி நகை திருடு போனதாக நாடகமாடிய பணிப்பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். நடிகர் திலகத்திற்கு சவால் விடுக்கும் வகையில் நேக்காக பிளான் போட்டும் தொக்காக சிக்கியது எப்படி? இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த என்ஜிஓ நகரைச் சேர்ந்தவர் ஜோசப். அவருடைய மனைவி திருப்பத்தூர் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இருவரும் வேலைக்கு செல்வதால் வீட்டில் உள்ள தாயை பார்த்துக் கொள்ள பத்மினியை வேலைக்கு வைத்துள்ளனர். சம்பவத்தன்று கணவன் மனைவி இருவரும் வழக்கம் போல வேலைக்கு சென்றனர். அப்போது திடீரென ஜோசப்பிற்கு வந்த செல்போன் அழைப்பில் பணிப்பெண் பத்மினி பேசியுள்ளார். வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் மிளகாய் பொடி தூவி அவரின் தாயார் அணிந்திருந்த நகைகளை திருடிச் சென்று விட்டதாக கூறியுள்ளார். மேலும் தடுக்க முயன்றபோது தனது நகைகளையும் மர்ம நபர்கள் பறித்துச் சென்று விட்டதாக கூறியுள்ளார். பதறிப்போன ஜோசப் உடனே வீட்டிற்கு வந்தார். தாய் அணிந்திருந்த ஆறு சவரன் நகைகள் திருடு போனது தெரிய வந்தது. உடனே அது தொடர்பாக ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் ஜோசப் புகார் அளித்தார். வழக்கு பதிந்த போலீசார் சம்பவ வீட்டில் இருந்து விசாரணையை தொடங்கினர். சம்பவம் நடந்ததாகவும் ஜோசப்பிற்கு பத்மினி கால் செய்து சொன்ன தேதியிலும் அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர்கள் வீட்டிற்குள் வந்து சென்றதற்கான எந்த காட்சிகளும் தென்படவில்லை. மாறாக பணிப்பெண் பத்மினியின் நடவடிக்கையிலும் போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. முதலாளியின் அம்மா நகை திருட்டு ஏதோ தனக்கு நேர்ந்த பெரிய இழப்பு போல குமுறி குமுறி அழுதுள்ளார். ஓவர் ஆக்டிங் கொடுத்து ஓவர் டவுட்டில் சிக்க பத்மினியை லாக் செய்து விசாரித்தனர். உண்மையை சொன்னால் விட்டு விடுகிறோம் என கூற அதுவரை அழுது கொண்டிருந்த பத்மினி அழகாக ஒவ்வொன்றாக ஒப்பித்துள்ளார். திருட்டிற்காக நேக்காக பிளான் போட்டு மூதாட்டி அசந்த நேரம் அவரது கழுத்து மற்றும் கைகளில் அணிந்திருந்த நகைகளை உருவி உள்ளார் பத்மினி. மேலும் தன்னுடைய நகையையும் கழற்றி மொத்தமாக கழிவறைக்குள் மறைத்து வைத்துள்ளார். பின்னர் வீடு முழுக்க மிளகாய் பொடியை தூவி சீன் கிரியேட் செய்துள்ளார். மெகா சீரியலுக்காக சம்பவம் அம்பலமாக நகைகளை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்த போலீசார் நாடகப் புயல் பத்மினியை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தயாரி தயாரிப்பாளர் சங்கத்துடனான பிரச்சனையை தீர்க்க உதவியதற்காக தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு நடிகர் தனுஷ் நன்றி தெரிவித்திருக்கிறார். நடிகர் சங்க உதவியால் தனது படத்தின் படப்பிடிப்பு மீண்டும் தொடங்கியிருப்பதாகவும் அதில் தனுஷ் குறிப்பிட்டிருக்கிறார். நடிகர் சங்கம் முன்னெடுக்கும் பல சிறந்த திட்டங்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனவும் நடிகர் தனுஷ் அதில் தெரிவித்திருக்கிறார். தயாரிப்பாளர் சங்கத்துடனான பிரச்சனையை தீர்க்க உதவியதற்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு நன்றி என தனுஷ் தெரிவித்திருக்கிறார். நடிகர் சங்க உதவியால் தனது படத்தின் படப்பிடிப்பு மீண்டும் தொடங்கியிருப்பதாகவும் தனுஷ் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நடிகர் சங்கம் முன்னெடுத்து வரும் பல சிறந்த திட்டங்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனவும் நடிகர் தனுஷ் குறிப்பிட்டிருக்கிறார்.